இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம இப்போ எந்த ஸ்தலத்தில் இருக்கோம் அப்படின்னா, குயிலமுத நாயகி உடனுறை கொடுங்குன்றநாதர், வடுக பைரவர், மங்கையூர் பாகர் இந்த மூவரும் விட்டிருக்கக்கூடிய திருக்கொடுங்குன்றம் என்று சொல்லக்கூடிய பிரான்மலை அப்படிங்கிற க்ஷேத்திரத்தில் இருக்கோம். இந்த பிரான்மலை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு புண்ணியமான க்ஷேத்திரம். பாண்டிய நாட்டு பதினாலு ஸ்தலத்தில் ஒன்று. பாண்டிய நாட்டு பதினாலு ஸ்தலம் ஆலவாய், மதுரை சொல்லக்கூடிய ஆலவாய், ஆப்பனூர் திருவாப்புடையார், திருப்பரங்குன்றம் என்று சொல்லக்கூடிய பரங்கிரி, திரு ஏடகம், திருக்கொடுங்குன்றம் இந்த ஸ்தலம், திருப்பத்தூர், திருப்புனவாயில் என்று சொல்லக்கூடிய திருப்புனவாசல், ராமேஸ்வரம், திருவாடானை, காணப்பேர் என்று சொல்லக்கூடிய காளையார் கோவில், திருப்பூவன் திருப்புவனம் திருப்பூவனம் என்று சொல்லக்கூடிய திருப்புவனம், திருச்சுழி, குற்றாலம், திருநெல்வேலி. இந்த பாண்டிய நாடு பதினாலு ஸ்தலம் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக சொல்கிறது. கூடல் புனவாயில், குற்றாலம், ஆப்பனூர், ஏடகம், நெல்வேலி, ராமேசமாடானை, தென்பரங்குன்றம், சுழியல், தென் திருப்பத்தூர், காளைவன், கொடுங்குன்றம், பூவனம் என்று சொல்லக்கூடிய இந்த பதினாலு ஸ்தலமும் பாண்டிய நாட்டு ஸ்தலமாக வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் இந்த பிரான்மலை அப்படிங்கிறது பாண்டிய நாட்டு ஸ்தலமத்தில் ஒரு ஸ்தலமாக வீட்டிருக்கக்கூடிய பிரான்மலை. இதுக்கு பேர் தென்கைலாயம்னு பேர். இங்கே வந்து மூன்று நிலைகளில் சுவாமி அம்பாள் அருள்றாங்க. நம்ம ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டே சொல்லுவோம். இப்போ இதுதான் வந்து பிரான்மலையுடைய ராஜகோபுரம். இங்கே சுவாமி சிவபெருமான் மூன்று நிலைகளில் அருள்றார். எவ்வளவோ ஸ்தலங்கள் இருந்தாலும் இந்த பாண்டி பதினாலு க்ஷேத்திரங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதில் மதுரை ஆலவாய், அது மாதிரி பதினாலு ஸ்தலம் இருக்குது. அதில் பிரான்மலை என்று சொல்லக்கூடிய இந்த பரம்பு மலைன்னு பேர். இந்த பறம்பு மலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், கடையேழு வள்ளல்களில் பாரி மன்னன், முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அப்படி அந்த பாரி மன்னன் ஆண்ட இந்த பூமியாக இந்த பரம்பு மலைன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி தான் இப்போ பிரான்மலை அப்படிங்கிற பகுதியாக இருக்குது. இங்கே சிவாலயம் அமைத்து அவங்கவுங்க வழிபட்டிருக்காங்க. திருக்கைலாய பரம்பரை அருள்நந்தி சிவாச்சாரியார் பரம்பரையில் வந்த திருவண்ணாமலை குன்றக்குடி ஆதீனத்துடைய அருளாட்சி கட்டுப்பாட்டில் இந்த ஆலயம் விளங்கியிருக்கு. இந்த ஸ்தலத்தில் மூன்று விதமாக சொன்னேன். என்ன அப்படின்னா, கீழே சிவாலயம், அந்த சிவாலயத்தில் குயிலமுத நாயகி அமிர்தேஸ்வரி உடனுரை கொடுங்குன்றநாதர் என்று சொல்லக்கூடிய கடோரகிரீஸ்வரர், வடமொழியில் கடோரகிரீஸ்வரர், தமிழில் வந்து கொடுங்குன்றநாதர் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த திருக்கடை காப்பு என்று சொல்லக்கூடியதான திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலமாக இது விளங்குகிறது. அதுக்கப்புறம் நடுவில் மலை ஏறி கொஞ்ச தூரம் வர வழியில் நடு மத்தியத்தில் வந்து ஆகாச பைரவராக பெரிய மூர்த்தமாக வடுக பைரவராக சுவாமி காட்சியளிக்கிறார். அதற்கும் மேலே இந்த சிறிய குன்று பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குன்றுக்கு மேலே விமானம் இருக்குது. அதில் கல்யாண கோலம், உமாமகேஸ்வர கல்யாண கோலம் என்று சொல்லக்கூடியதான அர்த்தனா அதாவது மங்கை ஒரு பாகர் என்று சொல்லக்கூடியதான மங்கை ஒரு பாகர், அம்பாள் பேர் தேனம்மை, சுவாமி பேர் மங்கை ஒரு பாகர், அம்பாள் பேர் தேனம்மை. மங்கை ஒரு பாகர் என்னன்னா அம்பாளை வந்து ஆலிங்கனம் பண்ணி சுவாமி வந்து கல்யாண ஒரு கல்யாணம் முடிஞ்சு அந்த தம்பதிகள் எப்படி அந்யோன்யமாக உட்காந்துருப்பாளோ அந்த மாதிரி ஒரு நிலையில் உட்காந்துருக்கார். சுக்கிர பகவானுக்கு இந்த ஸ்தலத்தில் வடுகபைரவர் வந்து அவருடைய தோஷத்தை போக்கி மேலே மங்கை ஒரு பாகராக காட்சி அளித்து அவருக்கு ஸ்ரீரங்கத்தில் கல்யாணம் நடக்கிறதா இந்த ஆலயத்தில் உள்ள சிவாச்சாரியார்கள் புராணத்தில் சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இந்த ஸ்தலம் வந்து திருஞான சம்பந்தர் வந்து மலை சாரல் அடித்து நல்லா குரங்குகள்லாம் அழகாக விளையாடி இந்த மலையில் இயற்கை சூழ்ந்த பகுதியாகவே இந்த கொடுங்குன்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய திருக்கடை காப்பு பாடலில் குறிச்சிருக்கார். அப்படி இந்த பரம்பு மலை என்று சொல்லக்கூடியதான இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியாண்ட பூமியான அந்த பிரான் மலையில் இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்கு. திருமண தோஷத்திற்கு சிறந்த பரிகார ஸ்தலமாக இது விளங்குகிறது. எவ்வளவோ ஸ்தலம், திருமண திருமணஞ்சேரி, அதுக்கப்புறம் வந்து திருவேடகம், அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. எவ்வளவோ ஸ்தலங்கள் திருமணத்துக்கு தடை நீக்கிறதுக்காண்டி சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட இந்த ஒரு ஸ்தலம் மங்கை ஒரு பாகராக சுவாமி ஆலிங்கன கோலத்தோடு வீட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கே வந்து ஒரு தடவை பரிகாரம் பண்ணிட்டா அடுத்த தடவை தேவையில்லை, அடுத்த தடவை அவங்களுக்கு முடிஞ்சிரும் அப்படின்னு இங்கே உள்ள சிவாச்சாரியார்கள் நிறைய அனுபவபூர்வமான உண்மைகள் நிறைய சொல்கிறாங்க. பல இடங்கள்லேருந்து, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள்லேருந்தும் விவாகமாகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கணவன் மனைவி மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஆகி பிரிஞ்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த அம்பாள் சுவாமி அம்பாளுடைய அந்த உமாமகேஸ்வர கோலத்தை தரிசனம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா குறையும் நீங்க பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு இது. அப்படி இந்த சுவாமி வந்து மங்கை ஒரு பாகராக மேலே வீட்டியிருக்கார். எப்படின்னா இங்கே உள்ள ஆகாச பைரவருக்கு தைல காப்பு மட்டும் சாத்துறாங்க, மற்ற நாள் விசேஷ நாளில் அபிஷேகம் உண்டு. அதே போல் மேலே மங்கை ஒரு பாகராக வீட்டிருக்கக்கூடிய சுவாமிக்கு அவர் வந்து மலையில் கொடவரை, மலையிலேயே கொடைஞ்சு செய்யப்பட்ட மூர்த்தி, அதுவும் பல மூலிகை சாரால பண்ணப்பட்ட மூர்த்தி அப்படிங்கிறதுனால அவருக்கு அபிஷேகம் கிடையாது. வெள்ளை வஸ்திரம். ரெண்டாவது என்னன்னா சுவாமி அம்பாள் ரொம்ப திருமண கோலத்தில் கல்யாண கோலத்தில் காட்சியளிக்கிறதுனால எப்படி கல்யாண மாப்பிள்ளைக்கு புது வேட்டி புது வஸ்திரம் வெள்ளை வஸ்திரமாக எடுத்து கொடுப்போமோ அது மாதிரி வெள்ளை வஸ்திரமாக புதுசாக வெள்ளை வஸ்திரமும் இரவில் மலரக்கூடியதான அல்லி முல்லை மல்லிகைப்பூ இந்த மாதிரி வாசனை பூக்கள் மட்டும்தான் சாத்துறாங்க. வாசனை இல்லாத திரவிய பூக்கள் சாத்துறதில்லை. அதனால் இந்த ஸ்தலத்துக்கு எல்லாருமே வந்து கீழே விட்டு இருக்கக்கூடிய சிவாலயமான கொடுங்குன்றநாதர், குயிலமுதநாயகி, அதாவது கடோர கிரீஸ்வரர்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்தில் கீழேயே வந்து முக்குருணி விநாயகரும் இருக்கார். அதே நேரத்தில் வயோதிக கோலத்தில் முருகப்பெருமான் இருக்கார்.
அது ஒரு சிறப்பு. வள்ளியை வந்து கல்யாணம் பண்ண கோலப்போ அப்போ வந்து வயோதிக கோலத்தில் வந்தாரா சுவாமி. இங்கே இளம் முருகனாகவும் ஒரு சன்னதி இருக்குது. பக்கத்துலேயே வயோதிக முருகனாக முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். அவருக்கு ஏத்தாப்புல மயில் இல்லாமல் யானை வாகனமாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஸ்தலம் பாண்டி நாட்டு பதினாலு ஸ்தலத்தில் பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கக்கூடியது. அனைவரும் வந்து தரிசனம் பண்ணி எல்லாம் வல்ல மங்கை உருபாகர் தேனம்மை ஆகாச பைரவர் குயிலமுத நாயகி உடனுரை கடோர கிரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய கொடுங்குன்றநாதரின் அருளை பரிபூர்ணமாக பெறும்படி அடியேன் சிவபெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன் செய்து கொள்கின்றேன். வேறொரு ஆலயத்தில் மறுபடியும் தரிசனம் பண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேலி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரண் நாமமே சூழ்க. திருச்சிற்றம்பலம்.